அச்சா.
எது இன்னொன்னு அத்து விட்டுக்காத.
அச்சோ.
நம்ம நைட்டு கடலில் பிடிச்ச கட்டாவை வந்து இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா கிரில் பண்ணி சாப்பிட போகிறோம். அது எப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நீ சிதைக்காதனே.
இல்ல.
கஷ்டமா இருக்கு.
ம்.
இவ்வளவு நேரம் வருது.
ஆ.
அவன் வாய்.
மக்களே, எப்படி நம்ம தோலை உரிச்சிருவோம். இருந்தாலும் நமக்கு ஒரு இது.
சுத்தமா இருக்கா?
குடலே இல்லை மக்களே, இது கம்மியாக தான் இருக்கு.
என்ன இப்படி வருது?
உரமா இருக்கு வரேன். ஆ? இந்த
கத்திரி கொடை வச்சு வெட்டிடும்.
இவங்க என்னால ஸ்னாப்ல சைஸே மாத்திட்டாங்க.
இது இழுத்துறது வேண்டாம். அவ்வளோதான், வெட்டி விடு. போட்டாச்சு அங்க இங்க கல்யாணம் போன முடியல கல்யாணம்.
புடியல.
இப்படி.
இங்க வா, இல்ல பக்கத்து வச்சிரு.
ரொம்ப பண்ணாத.
மீன் கீத்து போட்டு முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் கரம்
வத்தப்பொடி, இது மஞ்சள் பொடி போட்டுக்கிறோம். சரியா? அதுக்கப்புறம் இது வந்து ஜீரக பொடி,
உப்பு.
உப்பு.
இப்போ ஏற்கனவே உப்பு அதிகம்.
சரியா? அதுக்கப்புறம் எண்ணெய் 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 ஊற்ற போகிறோம். ஆ.
அச்சோ, வீடியோ எடுத்துட்டா.
அதெல்லாம் இருக்கும்பா.
மண்டைக்குள்ள
சரி போதுமா? ம். இது கூட நம்ம என்ன வைக்க போறோம்னா தக்காளி, இது வந்து எலுமிச்சை பழம், இது எல்லாமே வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காய், ஏய் வெங்காயம், ம் போடு. வெங்காயம் நம்ம குழம்பு வைக்கல, சும்மா உள்ள வைக்கிறோம். அது கொஞ்சம் ஒத்த பீஸ் எடுத்துக்கலாம், நல்லா இருக்கும்.
அரேபியன் மந்தி fish பிரியாணி
மந்தி கடா தொந்தி.
இந்த இருக்கா, இதுல நமக்கு ஸ்பேஸ் இருக்கு. அந்த ஸ்பேஸுக்குள்ள அவ்வளோத்தையும் வச்சிடுறோம்.
வச்சிருக்கோம். எல்லா இடத்துலயும் போட்டு நிரப்பிடணும்.
சரியா வச்சாச்சா?
இரு, இன்னொன்னு அத்து விட்டுக்காத.
நான் சுத்திடா, சுத்தி மேல சுத்திடுவோம்.
இரு வர.
இது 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 தள்ளி வச்சிருக்கேன்.
அப்படியே சுத்து. சுத்துங்க.
ஒரே இதுல பாயிண்ட் காலியா போதும்.
காட்டு, ஆல்மோஸ்ட் ரெடி.
மக்களே, மீனில் ஃபுல்லாக மீனை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி மசாலா எல்லாமே தடவியாச்சு. என்னென்ன மசாலா என்னென்ன பொடியெலாம் போட்டிருப்போம்னு பார்த்துருப்பீங்க. ரொம்ப கம்மியான பொடி தான், மூணே மூணு இன்க்ரீடியன்ட் தான் சேர்த்துருப்போம். சின்னதாக ஒரு குழி கணக்காக தோண்டிக்கிட்டோம். தோண்டிட்டு அதில் வந்து நம்ம பக்கத்தில் கிடந்த சிரட்டை இதெல்லாம் போட்டு விறகு பற்றியாச்சு. அடுத்து ஜன்னல் கம்பி ஒரு 4 கம்பி இருந்துச்சு. அது 2 கல்லை வச்சு அதையே நம்ம வந்து கிரில் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு இடமா செட் பண்ணியாச்சு.
பாத்தியா? இல்ல இல்ல, இப்படிதான் வைக்கணும். அப்படி வச்சா கீழே விழுந்துரும்.
ஏப்ப அந்த கம்பி
ஐயோ ஐயோ,
பறக்குதுடா டேய்,
அந்த கம்பி
ஏய் கம்பெடுத்து மாட்டல மாட்டல.
சொதப்புதே ப்ரோ, என்ன கதை?
அத.
சரி ஓகே. ஆ.
ஒன் சைடு நல்லா வெந்துருச்சு மக்களே. அதுக்கப்புறம் வந்து நம்ம அடுத்த சைடு மாற்றி போட்டுட்டோம். நெருப்பை பார்த்தீங்கன்னா ரொம்ப கலகலகலன்னு ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருந்துச்சு. அதனால் ரொம்ப ஸ்பீடு, ஒரு அரை மணி நேரம் தான் இருக்கும். அதுக்குள்ளேயுமே வந்து மீன் ஃபுல்லாக வெந்து அதை பார்த்தீங்கனாலே தெரியும், அதில் வந்து தடம் வந்து அப்படியே உளுந்துருக்கும். அப்படியே ஃபுல்லாக வெந்து இந்த பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள். இந்த கம்பியோட தடம் உளுந்து ஒரு சைடு மட்டும் தாள் பிஞ்சு அங்கே பாருங்கள் சதை எப்படி வருதுன்னு பாருங்கள். அப்படியே தனியாக சதை மட்டும் தனியாக வர ஆரம்பிச்சிட்டு நம்ம அப்படியே வந்து அதை வந்து 2 குச்சியை வச்சு தூக்கியாச்சு. அது மீன் வந்து எப்படி வெந்திருக்குன்னு மட்டும் பாருங்களேன். ஆனால் ஒரு அரை மணி நேரம் தான் நம்ம வந்து வேக வச்சுருப்போம். அரை மணி நேரத்தில் வந்து நல்லா வெந்துருச்சு மீன் ஃபுல்லாக. நான் வந்து லைட்டாக டேஸ்ட் பண்ணி பார்ப்பேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த வால் சைடு பாருங்கள் எப்படி வெந்திருக்குன்னு. நார்மலாக வந்து நம்ம வந்து மீனை மட்டும் தனியாக வச்சு சுட்டிருந்தோம்னா அந்த மீன் ஃபுல்லாக வந்து கருவி தோல் எல்லாமே கருவி போயிருக்கும், நல்லாவே இருந்திருக்காது. ஆனால் இது அப்படி கிடையாது. மேலே வந்து நம்ம அந்த அலுமினியம் ஃபாயில் பேப்பர் சுற்றுனதுனால உள்ளே தடவுன அந்த இது இருக்குது பார்த்தீங்களா, அந்த மசாலா கூட அப்படியே தான் இருந்துச்சு. ஒன்று ரெண்டு இடத்துல தான் கருகி இருந்துச்சு. மற்றபடி மீன் தெளிவாக இருந்துச்சு. மீனும் செம டேஸ்ட்டுங்க. பார்த்தீங்கனாலே தெரியும் எப்படி வெந்திருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி வெந்திருக்குன்னு சொல்லிட்டு.
இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், அந்த மீன் எடுக்கும்போதே தெரியும் எப்படி வெந்திருக்குன்னு சொல்லிட்டு. வெந்துருந்துச்சுன்னா அந்த முள் மட்டும், நடு முள் மட்டும் தனியாக இருக்குது பாருங்கள். அந்த சதை மட்டும் அப்படி தனியாக வருது. நம்ம வந்து கீற்று போட்டது வந்து மசாலா எல்லாமே வந்து ஈவனாக எல்லா சைடும் வந்து நல்லா இறங்கியிருக்கு. அடுத்த தடவை யாராவது வந்து இப்படி முழு மீனை செஞ்சு சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா அந்த அலுமினியம் ஃபாயில் பேப்பர் மட்டும் கொஞ்சம் வாங்கி மசாலாவை தடவிட்டு இப்படி வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் அருமையாக இருந்துச்சு. மீன் நான் என்னமோ நினச்சேன் அரை மணி நேரம் தான் வச்சுருக்கோம், மீன் வந்து சரியாக வெந்திருக்காதுன்னு தான் நினச்சேன். ஆனால் மீன் ஃபுல்லாக வால்லேருந்து தலை வரைக்கும், தலையை கூட விட்டு வைக்கலைங்க. தலை கடைசியில் என்ன கதியாகுதுன்னு பாருங்கள். அந்த அளவுக்கு வந்து மீனோட டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு. மீன் எல்லா மீனுமே ஃபுல் மீனையுமே வந்து காலி பண்ணிட்டோம். நம்ம வந்து உள்ளே வந்து கொஞ்சம் இன்க்ரீடியன்ட் மாதிரி வச்சுருப்போம். என்னென்னா எலுமிச்சை பழம், தக்காளி, வெங்காயம், அடுத்து வந்து வெள்ளரிக்காய். அது நம்ம வீட்டில் இருந்த கொஞ்சம் இதை வந்து உள்ளே வச்சுருந்தோம். ஸ்டஃபிங் மாதிரி அந்த நெஞ்சு பகுதியில் வச்சுருந்தோம். அதுவுமே வந்து காலி ஆயிருச்சுங்க. உங்கள் வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு இல்லைனா ஏதாவது ரிலேட்டிவ்ஸ் வந்து நிறைய பேர் வந்திருந்தாங்கன்னா இந்த மாதிரி ஒரு முழு மீனை வாங்கி இப்படி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். அதே மாதிரி எல்லாருமே வந்து சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ண மறந்துடாதீங்க. கடைசியில் இந்த இது எலும்பு தான் மிஞ்சிச்சு, கடைசியில் அதையும் பூனைக்கு போட்டாச்சு. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம் மக்களை. Thank you.